அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாக்கோபு எழுதின புத்தகம், அதனுடைய 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். அந்த 16வது வசனத்தின் பின்பகுதி, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நீதிமான் செய்யும் வேண்டுதல் ஜெபம் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்த போதும் அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். கர்த்தர் 3.5 ஆண்டு காலம் அந்த தேசத்தில் மழையை பெய்ய பண்ணாதபடி வானத்தை அடைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நீதிமான் செய்கிற வேண்டுதல்கள் ஜெபம் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. அது பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, விடுதலையை, தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அது உண்மையுள்ளதாய் இருக்கிறது. வேதத்தில் கூட நம்ம பார்க்கும்போது அநேக நீதிமான்கள், பரிசுத்தவான்கள் அவர்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் இறங்கி மகிமையான காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக நீங்க நீதிமானாய் இருக்கும்போது அநீதியை விட்டு விலகி ஆண்டவருக்கென்று நீங்க வாழ்கிற ஒரு வாழ்க்கையில பரிசுத்தத்துல நீதியும் நியாயமாய் நீங்கள் நடக்கும்போது நீங்க செய்கிற ஜெபத்திற்கு ஒரு பெரிய பலன் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாள்ல ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருகிறவராக தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த நாட்களில அந்த உலகம் முழுவதையும் ஜலத்தினால் ஆண்டவர் அழித்த போதும் நோவா நீதிமானாய் இருந்தபடினால நோவாவும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாளில ஆண்டவருடைய செட்டைகளின் மறைவுக்கு உள்ளாக நீங்க இருக்கும்போது, ஆண்டவருடைய நீதியிலே நடக்கும்போது, வேத வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைத்து கொள்ளும்போது நீங்க செய்கிற ஜெபத்திற்கு ஒரு பெரிய பலன் இருக்கிறது, ஒரு பெரிய தெய்வீக சமாதானம், தெய்வீக விடுதலை உங்கள் மூலமாக நீங்கள் செபிக்கிற காரியங்களில் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ண அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி நீதிமான் பண்ணுகிற விண்ணப்பங்கள் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோமே. இந்த வசனத்தை விசுவாசித்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.